ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மூவின். இன்னைக்கு நம்ம எங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கோம் வெள்ளரிக்காய் பறிக்க. அங்கே இப்போ நான் எங்கள் தோட்டத்தெல்லாம் சுற்றி காட்டிட்டு எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் சித்தப்பாவெல்லாம் காட்டுதேன். சரி வாங்க. நான் இதான் எங்கள் அம்மா, அண்ணா.
காலை காமிச்சு எடுக்காத, அப்படியே கொண்டு போ.
இது எங்கள் சித்தப்பா, இது எங்கள் அப்பா. வீடியோ நடிப்பாவில்ல. சரி வாங்க, நம்ம இப்போ தோட்டத்தை அப்படியே சுற்றி பார்த்துட்டு வருவோம். இந்த முயல் வெளி உள்ளே வந்து வெள்ளரிக்காவெல்லாம் கடிச்சிடக்கூடாதுன்ட்டு நாங்கள் வலை போட்டிருக்கோம் சுற்றி. பாருங்க, முயல்னு சொன்னேன். ஏம்மா பாருங்க, மைனாலாம் போகுது.
இல்ல போனை ரொம்ப ஆட்டாத.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, வெள்ளரிலாம் எப்படி அழகாக முளைச்சிருக்கு. இங்கே தான் கொஞ்சம் அப்படி தள்ள இது கிடக்கு, தள்ளி தள்ளி. இங்கே பாருங்க, எங்கள் பனை மரம் எவ்வளோ பெருசு. இந்த கீரை பேர் என்னன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்குள்ளே இருந்தால் எப்போவுமே முயல் வரும் இந்த இடத்துக்குள்ளேருந்து. இங்கே இருங்க, எப்படி நான் முயல் கடிச்சதை காட்டுது. இங்கே பாருங்க எப்படி கடிச்சிருக்கு, ஒன்றும் இல்லாமல் பிஞ்சு இதில் மட்டும் கிடக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய முள் இதாக இருக்குது பாருங்க. இதான் எண்டு பைப்பு. இங்கே இது இந்த எண்டு வர வெள்ளரி கிடக்கும் அந்த எண்டுலேருந்து. ஃப்ரெண்ட்ஸ் இதான் எண்டு பைப்பு. இந்த இதோட இந்த எண்டு முடிஞ்சு இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரை வெள்ளரி கிடக்கு. அங்கே பாருங்க, ஃபுல்லாக சுற்றி அங்கே பார்ப்போம். இங்கே பாருங்க எப்படி புழுலாம் தின்னு வச்சிருக்குன்ட்டு. ஓட்ட இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சித்தப்பா வாழை போட்டிருந்தாவ, அது தண்ணி பாய்க்காம போட்டாவ, அதான் இப்படியே அழிஞ்ச மாதிரி கிடக்கு. அந்த தென்னை மரத்துக்கெலாம் மட்டும் தண்ணி பாய்ப்பாவ. பாருங்க, சோறே தின்றுலாம் போல. இவ்வளோ பெரிய இலையிலலாம் இவ்வளோ அழகாக இருக்குது. அம்மா எப்பா, இந்த இவ்வளோ பெரிய வெள்ளரிக்காயெல்லாம் இனிதான் வந்து பறிப்பாவ சுற்றி. வாங்க, முந்தி இதில் நாங்கள் தட்டை போட்டிருந்தோம், அதுதான் தட்டையும் முளைச்சி நிற்கு தண்ணி பாயுதுல. வாங்க, உங்க இது இந்த சைடெலாம் முருங்கை, இந்த சைடெலாம் முருங்கை போட்டிருந்தோம். இதெல்லாம் இன்னும் முளைச்சி கிடக்குல்ல. எங்கள் அப்பா உடச்சி வாரத்துக்கு ஒரு காட்டியாக உடச்சிருவாங்க, ஆனாலும் முளைக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பனைமரம் வடலி. இது பேர் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இது பேர் வடலின்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, அது செவ்வழனி இடம், செவ்வழனி போட்டிருக்கவ. எருக்களெல்லாம் முளைச்சி கிடக்கு. இப்போ அதையெல்லாம் எப்படி தூக்கி போட்டு பறிக்க வந்துட்டு காட்டுதேன் வாங்க. என்ன சுற்றி பாருங்க. நான் பாருங்க எங்கள் அப்பா எப்படி தூக்கி போடுதாவ. சித்தப்பா ஒரு லைக் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. வாயை பற்றிக்கிட்டே போறிய.
லைக் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
சேர் போடணுமா? சரி, எதுக்கு மக்கள் வெள்ளரிக்காய் பறிக்க வேண்டாமா? சேர் போட்டுக்கிட்டு உட்கார்ந்தா.
அவத்த உங்ககிட்ட ஒன்றும் சொல்லலை. இல்லை, எனக்கு கட் பண்ணல. ஃப்ரெண்ட்ஸ், இனி நாங்கள் வெள்ளரிக்காயெல்லாம் பறிச்சோடனே ஸ்கூலுக்கு போயிடுவோம். சரி, பை, டாட்டா.